ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க களுத்துறை கட்டுக்குருந்த விசேட அதிரடிப்படை பயிற்சி முகாமில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே இவ்வாறு தெரிவித்தார். எண்பத்தி இரண்டாவது அடிப்படை பயிற்சி பாடநெறியை நிறைவு செய்தவர்களின் பிரியாவிடை நிகழ்வு இடம்பெற்றது. நூற்று பதினெட்டு பயிலுனர் உபபரிசோதகர்களும் இருநூற்று முப்பத்தொரு பயிலுனர் போலீஸ் கான்ஸ்டபிள்களும் பயிற்சியை நிறைவு செய்துள்ளனர். விசேட திறமைகளை வெளிப்படுத்தியவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் விருதுகள் ஜனாதிபதியின் கரங்களினால் வழங்கப்பட்டன. விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் கண்காட்சி ஒன்றும் இடம்பெற்றது. ஆனந்த விஜயபால, நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகிய அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்தரி சில்வா ஆகியோரும் நிகழ்வில் பங்கேற்றனர். அரசியல் துறையில் ஏற்படும் மாற்றங்களினால் மாத்திரம் நாடு வெற்றியடையாதெனவும் சகல துறைகளிலும் நல்ல மாற்றங்கள் தேவை என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். பொதுமக்களின் எதிர்பார்ப்பை பாதுகாத்து திட்டமிட்ட குற்றக்குழுக்களின் குற்றச்செயல்கள் மற்றும் போதைப்பொருள் செயற்பாட்டை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி புதிய அதிகாரிகளிடம் அதன்போது கோரிக்கை விடுத்தார்.
අපේ රටේ නීතියේ විධානයේ ආධිපත්‍යය යලි ශක්තිමත්ව තහවුරු කිරීම සඳහා ඔබට පැවරී තිබෙන වගකීම ලෙස මේ රටේ පුරවැසියන් අපේක්ෂාවන් බුදි බැඳගෙන බලාගෙන ඉන්න බව ඔබ අමතක කරන්න එපා.
எமது நாட்டின் சட்ட இறையாண்மையை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காக எமது நாட்டு மக்கள் உங்களுக்குள்ள பொறுப்பை எதிர்பார்ப்புடன் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ඒ විතරක් නෙවෙයි, මෙතෙන්ට එක් රැස් වී තිබෙන ඔබගේ දෙමව්පියන්, ඔබගේ ඥාතීන් ඔබ කෙරෙහි විශාල බලාපොරොත්තුවක් තිබෙනවා.
அதனை மறந்துவிட வேண்டாம். இங்கு கூடியுள்ள உங்களது பெற்றோர், உறவினர்கள் எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளனர். அவர்களுக்கு அகௌரவம் ஏற்படும் வகையில் உங்களது கடமைகளை முன்னெடுக்க மாட்டீர்கள் என நான் நம்புகின்றேன்.
ඔබ කිසිසේත්ම ඔබගේ දෙමව්පියන්ට, ඔබගේ ඥාතීන්ට අගෞරවයක් වෙන ආකාරයෙන් රාජකාරී නොකරාවි කියලා දැඩි විශ්වාසයක් අපිට තිබෙනවා.
எமது நாட்டில் திட்டமிட்ட குற்றக்குழுக்களின் எழுச்சி, போதைப்பொருள் வர்த்தகம் இந்த சமூகத்தை அழிவு பாதைக்கு இட்டுச் செல்கிறது. அதிலிருந்து எமது நாட்டை பாதுகாக்க வேண்டும்.
විශේෂයෙන්ම ඔබ දන්නවා අපේ රට තුළ සංවිධානාත්මක අපරාධ කල්ලිවල නැගීම, මත්ද්‍රව්‍ය ජාවාරම් මේ සමාජයේ ඉතාමත් විනාශකාරී ලෙස වැළඳගෙන තිබෙනවා.
எமது நாட்டில் எந்த ஒரு தாயினதும் பிள்ளையும் இந்த அழிவில் சிக்கக்கூடாது. நாம் கேட்டும் பார்த்திருக்கின்றோம். அவ்வாறான குற்றங்கள், சட்டவிரோத கொடுக்கல் வாங்கல்கள், போதைப்பொருள் வர்த்தகத்தினால் பெற்றோர் எந்தளவு துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
මේ විනාශකාරීත්වයෙන් අපේ රට මුදවගත යුතුයි. අපේ රටේ කිසිදු අම්මා කෙනෙක්ගේ දරුවෙක් මේ ව්‍යසනයේ ගොදුරක් බවට පත්වීමට ඉඩ නොදිය යුතුයි.
இதிலிருந்து பொதுமக்களை மீட்டெடுக்க வேண்டும். அதன் போது உங்களுக்கு விசேட பொறுப்புள்ளது.
අප අසා තිබෙනවා, අප දැක තිබෙනවා එවැනි අපරාධවල, එවැනි නීති විරෝධී ගනුදෙනුවල, මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරවල නිරත වෙන මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වුණු පවුල්වල දෙමව්පියන් මොනතා වේදනාවක් දුකක් විඳිනවාද කියන එක ඔබ කවුරුත් දන්නවා.
இதனை நாம் மேற்கொள்ள வேண்டும். எமது பிரஜைகளுக்கு உறுதிமொழியை வழங்கியுள்ளோம், நாட்டில் இந்த தீய செயல்பாடுகளை இல்லாதொழிப்போம் என. அதற்கு உங்கள் செயற்பாடுகளின் ஊடாகவே உயிர்ப்பு கிடைக்கப்பெறும். விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் என்ற வகையில் பாரிய பொறுப்புகள் உங்கள் தோள்களில் உள்ளன.
අර්ධ පැවරී තිබෙන්නේ මෙය මෙම ව්‍යසනයෙන් මේ රටේ පොදු ජනතාව ගලවා ගන්න.
போதைப்பொருள் ஒழிப்பு செயற்பாட்டில் உங்களது மூத்த அதிகாரிகள் உங்களது கடமைகளை நிறைவேற்றுகின்றார்கள்.
අද එහිදී ඔබට විශේෂ කාර්යභාරයක් තිබෙනවා.
எமது நாட்டின் முக்கிய பாதுகாப்புகளில் உங்களது செயற்பாடு அளப்பரியது.
අපි මේ කළ යුතුයි.
உங்களுக்கு முன்னால் இருந்த சிரேஷ்ட அதிகாரிகளின் எஞ்சியுள்ள கடமைகளையே நீங்கள் நிறைவேற்றப் போகிறீர்கள்.
අප පුරවැසියන්ට සම්පූර්ණ බලාපොරොත්තුවක් සහ පොරොන්දුවක් ලබා දී තිබෙනවා.
அந்த பொறுப்பின் கௌரவத்தை, அதற்கான அர்ப்பணிப்பை கைவிடுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை.
එයත් කවරක්ද? ඒ සියල්ල අපි මේ දුර්ගුණයන් සියල්ල ඒ වගකීම ඉටු කිරීම සඳහා තිබෙන බැඳීමෙත් ඔබට පලා යන්න හෝ අත්හරින්න හෝ අයිතියක් නෑ.